Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய விஷயம், என்ன மாதிரியான விஷயம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். முதல்ல அதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது மிகவும் முக்கியமான ஆங்கில மாதத்தில் மூன்றாவது மாதமான மார்ச் மாதமானது நடந்துட்டுருக்கு. மார்ச் மாதம் மிகவும் முக்கியமான ஒரு எச்சரிக்கையான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்துக்கு எச்சரிக்கைக்கு காரணம் என்னன்னா, இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாள் தான். அந்த முக்கியமான நாள் என்ன நாள்னு கேட்குறீங்களா? அந்த முக்கியமான நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய பதினாலாம் தேதி. ஆக்சுவலி இந்த நாள் இந்த பிரபஞ்சத்தில் ரொம்ப அதிர்வளைவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நாள் என்று சொல்லலாம். அப்படி என்னடா அதிர்வலைகள் ஏற்பட போகுது அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்டுடைய முதல் கிரகணமானது நடக்க போகுது. நடக்கக்கூடிய இந்த கிரகணத்தினால ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் தாக்கம் ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய தாக்கத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான கன்னி ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு இந்த டைம் இந்த கிரகணத்தினால என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும், அந்த தாக்கத்திலிருந்து தப்பிப்பதற்கு நீங்கள் என்ன மாதிரி நடந்துக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதே சமயம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நடக்கக்கூடிய முதல் கிரகணத்தை பற்றி முழு விவரங்களை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். கிரகணம் அப்படின்னாவே வந்து நிறைய இருக்குது. ஸோ கிரகணத்தை பற்றிய முழு தாள்களையும் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். கிரகணத்தை பற்றிய முழு தாள்களையும் ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த கிரகணத்தினால உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி கிரகணம் நடக்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சில் மாசியுடைய கடைசி முப்பதாம் நாள் அன்னைக்கு. ஸோ இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரணமாக வரக்கூடிய நாள் கிடையாது. இது ரொம்பவே முக்கியமான வெள்ளிக்கிழமையில வருது. இந்த சந்திர கிரகணத்துடைய நேரம், தெரிவு நிலையெல்லாம் இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ள போகிறோம். ஸோ தெளிவாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. சந்திர கிரகணமானது மார்ச்சுடைய பதினாலாம் தேதி அன்னைக்கு நிகழும். மேலும் இது பல்வேறு கட்டங்களை கடந்து ஆறு மணி நேரத்திற்கு மேலாக நடக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கை கிரகணம். துர்துஷ்டமாக இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியாது. காரணம் என்னன்னா, பகல் நேரத்தில் இந்தியாவில் கிரகணம் நடக்கிறதுனால பார்க்க முடியாது. ஆனால் மற்ற நாடுகளில் பார்க்கலாம். அங்கே நடக்கிறத நாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மொபைல் மூலிமா கூட தெரிந்து கொள்ளலாம். ஆக்சுவலி இந்த கிரகணம் நடக்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அற்புதமான ஒரு ஒரு விஷயம் என்று சொல்லலாம். ஸோ இந்த அற்புதமான விஷயம் நடக்கிறது இந்தியாவில் இருப்பவர்களுக்கு ஒரு கெட்ட ஒரு கிரகண செய்தி என்று கூட சொல்லலாம். ஏன்னா பகல் நேரத்தில் நடந்தாலும் சூத காலம் இருக்கும். அதனால் இதனுடைய தாக்கம் அனைத்து ராசிக்காரங்களுக்குமே இருக்கும். அதில் கன்னி ராசிக்கு என்னங்கிற விவரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கிரகணம் நடக்கக்கூடிய அந்த டைமிங் வந்து உங்களுக்கு முறையாக சொல்கிறேன். அந்த டைமிங்கை வந்து முதல்ல இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு பெனுபிரல் கிரகணமானது தொடங்குவது காலையில் ஒன்பது இருபத்தேழு மணிக்கு. அப்புறம் பகுதி கிரகணம் தொடங்குவது காலையில் பத்து முப்பத்தொம்போது மணிக்கு. அப்புறம் முழு கிரகணம் தொடங்குவது காலையில் பதினொன்று ஐம்பத்தாறுக்கு. அதிகபட்ச கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பன்னெண்டு இருபத்தெட்டுக்கு பதிவாகுது. அப்புறம் முழு கிரகணம் முடிவடைவது வந்து ஒன்று ஒன்றுக்கு முடிவடைவது. பகுதி கிரகணம் முடிவடைவது ரெண்டு பதினேழுக்கு முடிவடையுது. பெனுபிரல் கிரகணம் முடிவடைவது வந்து பிற்பகல் மூணு முப்பதுக்கு முடிவடைவது. ஆக மொத்தம் கிரகணம் ஸ்டார்ட் ஆகி முடிவடைகிறது இந்த மாதிரியாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்தியாவில் சந்திர கிரகணம் தெரியாது. காரணம் என்னென்னா பகல் நேரத்தில் நடக்கிறதுனால. அதனால் மற்ற நாடுகளில் நடக்கிறத ஆன்லைன் மூலிமா நேரடியாக பார்த்துக்குங்க. சந்திர கிரகணம் வேறு எங்கெல்லாம் தெரியும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன், அதையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஐரோப்பாவில் ஃபஸ்ட்டு பார்க்க முடியும். கண்டத்தின் பெரும்பகுதியாக இந்த பகுதிகளில் நல்ல காட்சியை இந்த கிரகணம் கொண்டிருக்கும். அப்புறம் ஆசியாவில் பார்க்க முடியும். ஆசியாவின் பல்வேறு பகுதிகளில் வெவ்வேறு கட்டங்களில் இந்த கிரகணத்தை வந்து பார்க்க முடியும். அப்புறம் ஆஸ்திரேலியாவில் பார்க்கலாம். இது ஒரு பெரிய பகுதி, தெளிவான காட்சியை அனுபவிக்கிற மாதிரி தெரியும். அப்புறம் ஆப்பிரிக்காவில் பார்க்கலாம். இங்கு பல பகுதிகளில் கிரகணத்தை காண முடியும். அப்புறம் வடக்கு மற்றும் தென் அமெரிக்காவில் பார்க்கலாம். இங்கே முழு கண்டத்திலுமே இந்த நிகழ்வை காண முடியும். அப்புறம் பெருங்கடல்களில் துருவ பகுதிகளில் பார்க்கலாம். ஸ்பெசிஃபிக்காக பசிபிக்கு, அட்லாண்டிக்கு, அர்காட்டிக்கா, அண்டார்டிகா இந்த பகுதிகளில் இந்த கிரகணம் தெளிவாக தெரியும். ஆக மொத்தம் கிரகணம் தெரிகிறது இந்த மாதிரியான நாடுகளில் பகுதிகளில் தெரியும். ஸோ இதுதாங்க கிரகணத்துடைய பலன்களாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது கிரகணம் நடக்கிறத பற்றிய டீட்டெயில் பலன்கள். நெக்ஸ்ட்டு இப்போ கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகணத்தினால என்ன தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். கிரகணத்தினால கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன தாக்கம் ஏற்படுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் கன்னிராசி உத்தர ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகணத்துடைய தாக்கம் குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சி நடைபெற்று மேலும் மனநிம்மதி ஏற்படுற மாதிரி சூழ்நிலையானது அமைஞ்சிருக்கு. தொலைதூர பயணங்கள்லாம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலம் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். அதெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணிக்கணும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு விடாபடியாக செயல்படணும். சில வேலைகளை அப்போதான் அவங்களுக்கு ஈஸியாக முடிக்க முடியும். நண்பர்களோடு மனத்தாங்கல்கள்லாம் வரும். அது மட்டும் இல்லாமல் யாருக்கும் சாட்சி கையெழுத்திட வேண்டாம். அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் போய் முடியும். வேலையாட்களால் கூட பிரச்சனைகள் வரக்கூடும். அதனால் வேலையாட்களை அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. மறைமுக எதிர்ப்புகள்லாம் வந்து நீங்கும். ஸோ மறைமுக எதிர்ப்புகள் வராமல் இருக்க கவனமாக இருக்கணும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இது உத்தர நட்சத்திரத்தில் பிறந்த கன்னிராசிக்காரங்களுக்கு கிரகணத்தினால ஏற்படக்கூடிய விஷயங்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த கன்னிராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகணத்துடைய தோஷம் துணிச்சலாக எதையும் செய்து முடித்து காரிய வெற்றியானது அடைவீங்க என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. மற்றவர்களோடு இருந்த பகைகள்லாம் உங்களுக்கு நீருங்கோ. பூர்வீக சொத்துக்களில் இருந்த சிக்கல்கள்லாம் வந்து தீரும். பணவரவு கூட எதிர்பார்த்தபடி கூடும். அரசாங்கம் மூலம் லாபமானது உண்டாகும். நீண்ட தூர பயணங்கள் செய்கிறது செய்யலாம். அதெல்லாம் செய்தீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். அதனால் நீண்ட தூர பயணங்கள் தாராளமாக செய்யுங்க. மெயினாக நீங்கள் கலைத்துறையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். கடன் பிரச்சனைகளாக இருந்ததுன்னா தீரும். எதிர்ப்புகள்லாம் வந்து அகலும். தொழில் வியாபார தொடர்பான போட்டிகளும் உங்களுக்கு நீங்கும். மாணவர்களுக்கு கூட கல்வியில் வெற்றி பெற நண்பர்களுடைய உதவி கிடைக்கும். வீண் செலவை குறைக்கிறது இந்த கிரகண டைமில் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு நல்லது என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்த கன்னிராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு கிரகண தோஷத்தினால என்ன நடக்கும்னா தொழில் வியாபாரத்தில் இருந்த தோய்வு நீங்கி விறுவிறுப்படையோ. வசூலாக வேண்டிய கடன் பாக்கிகள்லாம் ஈஸியாக வசூலாகும். தொழில் தொடர்பான பிரச்சனைகள்லாம் வந்து முற்றிலும் தீரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணி தொடர்பான கஷ்டங்கள் குறையும். ஸோ அதனால் ஈஸியாக பணிகளில் வந்து வெற்றியானது அடைய முடியும். பெண்களுக்கு அடுத்தவர் பேசுவதில் காதில் வாங்காமல் தவிர்க்கிறது நல்லது. நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்த பிரச்சனைகள் குறையும். மனதில் எதிர்கால பற்றிய சிந்தனை உண்டாகும். அதற்கேற்ப செயல்படணும். குடும்பத்தில் இருப்பவர்களோடு அனுசரித்து நடந்து கொள்ளணும். அதுதான் அமைதியை வந்து தரும். அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே இருவரும் சேர்ந்து எடுக்கக்கூடிய முடிவுகளால் குடும்ப விஷயங்கள் சாதகமாக நடக்கும். அதே சமயம் பிள்ளைகளால் பெருமையானது சேரும். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருப்பவங்க பதவி உயர்வு, கூடுதல் பொறுப்பு கிடைக்க பெறுவீங்க. எதிலும் திட்டமிட்டு செயலாற்றுவது நல்லது. மேல் அதிகாரிகளுடைய பாராட்டு அப்போதான் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் கிடைக்க பெறுவீங்க. பிரச்சனைகளை பேசியே தீர்த்து விடுவீங்க. இந்த மாதிரியான அதிசயம்லாம் உங்களுக்கு நடக்கும். ஆக மொத்தம் கன்னிராசியில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு என்னென்னலாம் இந்த கிரகணத்தினால நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை கன்னிராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப தெரிஞ்சிருப்பீங்க.
ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சு பலன் பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி கன்னி ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.